நேத்து ஆடி கிருத்திகை ஐயனை வழிபடுறதுக்கு ரொம்ப விசேஷமான நாள்ன்றதுனால காலையிலேயே என் அப்பனுக்கு நெய்வேத்தியமா பால் மட்டும் வச்சு தீபம் ஏத்தி நல்லா வேண்டிக்கிட்டு விரதத்தை தொடங்கியாச்சு.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட.
என்னதான் கிருத்திகை மாசம் மாசம் வந்தாலும் வருஷத்துல தை மாசமும் ஆடி மாசமும் வரக்கூடிய கிருத்திகை காலநிலை மாறும்போது வர்றதுனால ரொம்ப விசேஷமா. அதனால இந்த ரெண்டு மாசத்துல வரக்கூடிய கிருத்திகையில நாம வழிபட்டோம்னாலே இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம வழிபட்டதுக்கான பலனை பெற முடியுமா.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட.
அதோட நாம இந்த நாள்ல viratham இருந்து ஐயனை பக்தியா வழிபடும் போது எப்படியாப்பட்ட மன கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பா நம்ம ஐயனுடைய அருளால அதெல்லாம் தீர்த்து வைக்கப்படும்னு நம்பப்படுது. நான் நேத்து வழக்கம் போல ஐயனுடைய விக்கிரகத்துக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செஞ்சு மாவிளக்கு தீபத்தோட ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி இலை போட்டு நெய்வேத்தியமா ஒயிட் ரைஸ், சாம்பார், வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்காய் தொக்கு, மெதுவடை, பருப்பு பாயசம்னு என்னால என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு படைச்சு கரெக்டா ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேல தூபாரதி கற்பூர ஆரத்தி காட்டி kandhashasti கவசமும் வேல்மாறலும் பாராயணம் பண்ணி நிறைவா ஐயனுக்கு பூஜை செஞ்சு முடிச்சிருந்தேன்.
மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாயன் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்களும் வீட்டுல என்னெல்லாம் செஞ்சு எப்ப ஐயனை வழிபட்டீங்கன்னு என்னோட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க.
வாசவன் மருக.